உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்கு sani vakra peyarchi பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு முக்கியமான பதிவு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர்ல வெளிநாட்டுல ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சிம்ம ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சம சப்தமஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகதியில வரப்போறாரு. இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி பலன்கள் நடக்க போகுது, எதுல கவனமா இருக்கணும், எதுல நீங்க வந்து சிறப்பா செய்யலான்றதை பார்க்க போறோம். முதல்ல வக்கரம்னா என்ன? ஒரு கிரகம் வக்கரம் அடையும் போது அது பூமிக்கு அருகாமையில் வரும். அந்த அருகாமையில் வரக்கூடிய கிரகத்துடைய தாக்கங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது. அதனாலதான் அந்த சனி வக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த பதிவு போடுறோம். இந்த முதல்ல இந்த சனி பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அதாவது கும்ப ராசியில சனி பகவான் பயணிச்சுட்டு இருக்கார். இந்த கும்ப ராசியில சனி பகவான் பயணிச்சுட்டு இருந்த காலம் ஆரம்பிச்சதுல இருந்தே சிம்ம ராசி என்பவர் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாயிட்டீங்க. எதையும் பெருசா செய்ய முடியல, ஒன்றும் நடக்குது ஆனா ஒன்றும் பெருசா சாதிக்க முடியல, அப்படியே ஓடிட்டு இருக்கு லைஃப். வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ் இல்லை. சில பேருக்கு வந்து அதுவும் கம்மியாகி பிஸ்னஸ் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கு. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா இந்த ஒரு வக்கரமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல பிஸ்னஸ் வாய்ப்புகள், அதாவது தொழில வாய்ப்புகள் நிறைய வரத்துக்கான சான்சஸ் உண்டு. நிறைய சிம்மராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சார்ந்த சில வேலைகளை செய்வீங்க. நீங்க வந்து ஒரு பில்டிங் கான்ட்ராக்டா இருப்பீங்க, ஒரு டி பிடபிள்யூடி கான்ட்ராக்டா இருப்பீங்க. அவங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க நிறைய உங்க தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு. நிறைய பேர் இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்க இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில இருப்பீங்க. இன்ஜினியரிங்ல எல்லா டைப் ஆஃப் இன்ஜினியரிங், நீங்க எந்த இன்ஜினியரிங் எடுத்தாலும் சிம்ம ராசி என்பது தான் இருப்பாங்க. காரணம் என்ன, அவங்கள மாதிரி ஒரு சிறந்த ஆளுமை, சிறந்த ஒரு ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவர்கள், ஒரு சிறந்த நிர்வாகிகள் யாருமே கிடையாது. அப்ப பிஸ்னஸ்ல இருக்கீங்க அப்படின்னா அது தடைகள் தாமதமாகி உங்களுக்கு எல்லாமே லேட் ஆனதுனால இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சியில உங்களுடைய மனது வந்து ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த நம்ம இதான் செய்ய போறோம், இதை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. நிறைய செலவுகள் மட்டுமே கடந்த காலகட்டத்துல பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனா அந்த செலவுகள்லாம் இந்த ஒரு நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள்ல குறையறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதை மட்டும் குறைச்சிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. நிறைய பேருக்கு கடன்ல இருந்து ஒரு நிம்மதியான ஒரு சூழல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப கடன் எப்படி குறையும், கடன்ல இருந்து எப்படி நிம்மதியா இருக்குது? பண வருவாய் அதிகரிக்கும். அப்ப பண வருவாய் அதிகரி அதிகரிக்கிறதுக்கான வேலையை கண்டிப்பா சிம்மராசி என்பவர்கள் செய்யலாம். என்ன செய்யலாம் அதுக்கு அப்படின்னா, நீங்க எந்த பிஸ்னஸ் பண்ணா நல்லது, அப்ப எந்த மாதிரி பிஸ்னஸ்ல மட்டும் நம்ம கவனம் செலுத்தணும்னு கேர்ஃபுல்லா பாருங்க. ஒரு பேப்பர் எடுத்து டெய்லி எழுதுங்க, என்ன செஞ்சிருக்கோம், என்ன செய்யலாம், நாளைக்கு என்ன செய்யலாம், நாளைக்கு மறுநாள் என்ன செய்யலாம்னு எழுதுங்க. கண்டிப்பா உங்களுடைய கடனுடைய அளவு குறையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடன் நிறைய கிடைக்கும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. பணம் நிறைய வருமா சார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சிம்ம ராசி என்பவர்களுக்கு பணம் நிறைய வரும். வராத இடத்துல தான் பணம் வரும். லோன் கேட்டீங்கன்னா லோன் கிடைக்கும், நீ எங்க பணம் கேட்டாலும் பணம் கிடைக்கும். ஆனா அந்த கடன் வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் அதிக வட்டிக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல வாங்காதீங்க. பேங்க் லோன் போறீங்க, ஓடி போறீங்க, ஏதாவது அதெல்லாம் ஓகே, பிரச்சனை இல்லை. வெளியில ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமா இன்ட்ரெஸ்ட் கொடுத்து வாங்கி நம்ம பிஸ்னஸ் பண்ணிடலாம், இதை போட்டு ஒரு ரெண்டு மாசத்துல கொடுத்துடலாம், இதை இந்த பணத்தை வச்சு ஒரு மூணு மாசத்துல கொடுத்துடலாம், இன்னைக்கு வாங்கி ஒரு வாரத்துல கொடுத்துடலாம்னு நினைச்சிங்க அப்படின்னா அது நடக்காது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதே போல சிம்ம ராசியில இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கு, நிறைய முன்னேற்றங்கள் வரும். உங்களுக்கு யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் பைபாஸ் பண்ணி நீங்க ஒரு ஒரு தலைமை பொறுப்புக்கு வர்றதுக்கான ஒரு நேரமா இருக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு பதவிகள், பட்டங்கள் கிடைக்கிறதுக்கான நேரம், உங்களுடைய பேர் புகழ் அதிகமாகிறதுக்கான ஒரு நேரமா இருக்கு. அதே மாதிரி வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல பண்ணீங்கன்னா சிறப்பா இருப்பீங்க. அதே மாதிரி வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளிநாடு வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரமா இருக்கு. வேலையே இல்லை சார், நான் பார்த்தீங்கன்னா ஆறு மாசம் சும்மா இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா வெளியூருக்கு ட்ரை பண்றது, வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றது. சார் உள்ளூர்லயே எனக்கு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா வெளியூர்ல கிடைச்சே தீரும். அதே மாதிரி சம்பளம் நீங்க எதிர்பார்த்த சம்பளத்துக்கு போகணும்னு நினைக்காதீங்க, அது நடக்காத ஒண்ணா இருக்கும் வேலை இல்லாதவங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஏதோ கிடைச்ச வேலையை இப்போ ஒரு மூ நாலு மாசம் செய்யறது நல்லது. ஏன்னா நல்ல நிர்வாகி நீங்க, நல்ல கெப்பாசிட்டி இருக்கு, எப்படி ஒரு ஆள்கிட்ட வேலையை வாங்கணும், ஒரு மேனேஜரா இருந்து நீங்க என்னெல்லாம் செய்யலாம், உங்க கம்பெனிக்கு என்னெல்லாம் ப்ராஃபிட் பண்ண பண்ண முடியுன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா உங்க தகுதி வெளில இருந்தா தெரியுமா? தெரியாது. நீங்க ஒரு கம்பெனில சேர்ந்து அங்க சம்பளம் கம்மியா இருந்தாலும் அதுல அதுல ஜாயின் பண்ணி நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு சிறந்த நிர்வாகி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களே என்ன பண்ணுவாங்க, நல்ல சம்பளம் கொடுப்பாங்க, நல்ல பொசிஷன் கொடுப்பாங்க, எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு. அதனால சிம்மராசி என்பது வேலையில கொஞ்சம் உங்களுடைய தகுதியை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நீங்க வேலை வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்ட் பார்ப்பீங்க, உங்களுக்கு அந்த பதவி கிடைக்கணும், அந்த சம்பளம் கிடைச்சாதான் போகும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி யோசிக்காம செய்யறதுதான் சிறப்பு. அதே மாதிரி வயதானவர்கள், நிறைய சிம்மராசி என்பவர்கள் வயதானவர்கள், நீங்க இதுக்கப்புறம் நம்ம எங்கே கம்பெனி மாறுது, இதுக்கப்புறம் நம்ம எங்கேயும் மாறி போனாலும் நம்மளுக்கு பெருசா இருக்காது அப்படின்ற மனநிலை உங்களுக்கு இருக்கு. அவங்கெல்லாம் அதெல்லாம் ஓரம் வச்சுட்டு கண்டிப்பா வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல சம்பளம் கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருந்தவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது. வேலையில உங்களுக்கு சில சில கஷ்டங்கள், துயரங்கள், ஒரு நெருக்கடிகள் கிடைக்கக்கூடிய நேரம். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனைகள் வராது. அதே போல் இந்த காலகட்டம் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டம். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும். எங்கே சார் நான் ஒரு வருஷமா ட்ரை பண்ணிட்டு தான் சார் இருக்கேன், ஒன்றும் கிடைக்கலன்னு நினைச்சிங்க அப்படின்னா இந்த நூற்றி முப்பத்தொம்பது நாள் இன்னும் அதிகமாக ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த நூற்றி முப்பத்தி ஒன்பது நாளில் உங்களுக்கு ஒரு வீசாவோ ஒரு இன்டர்வியூ ஃபாரின்லேருந்து கிடைச்சே தீரும். கண்டிப்பாக வெளிநாடு போயிடுவீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நிறைய சிம்மராசி என்ன சொல்கிறீங்க, ஐயோ நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்கல சார், எனக்கு இங்கே லே ஆஃப் பண்ணிட்டாங்க, இங்கே வந்து ஆட்குறை பண்ணிட்டாங்க, இங்கே வந்து கம்பெனி மூடிட்டாங்க, வேலை இல்லாமல் இருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும், அது எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் கம்மி சம்பளத்தில், நான் முதல்ல சொன்ன மாதிரி கம்மி சம்பளத்தில் உங்களுடைய பொசிஷன் கம்மியாக தான் கிடைக்கும். நீங்கள் சில பேர்லாம் சொல்லலாம், இல்லை சார் நான் வந்து இங்கே ஃபாரினில் வீடு வாங்கிட்டேன், இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு இவ்வளோ வந்தால் தான் சரியாகும்னு நினைக்கக்கூடியவர்கள் அது வேறு வழி கிடையாது. நீங்கள் இந்த ஒரு நாலு மாதத்தில் வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேலைக்கு போகிறது தான் ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஊர் மாறுங்க, இடம் மாற்றம் கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதுக்கான முயற்சிகளை வெளிநாட்டில் இருக்கவங்க செய்யலாம். ஏன்னா திரும்பி வர சூழல்லாம் நிறைய யோசிச்சுட்டு இருக்கீங்க. சிம்மராசி என்பவர்களுக்கு வேலை ஃபாரின்ல போயிடுச்சுன்னு ஐயோ நம்ம இந்தியா போக வேண்டியது வந்துருமோ, நம்ம வே நம்ம ஃபேமிலியோட திருப்பி போக வேண்டியது வந்துருமோ, நம்மளுக்கு அங்கே போனால் வேலை கிடைக்காதுன்ற பல சிந்தனைகள் இருக்கும். அதுல இருந்து தவிர்க்கிறதுக்கு நீங்கள் முதல்ல ஒரு முயற்சி எடுத்து ஒரு வேலையில செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரம். யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்திக்கிங்க. ஏற்கனவே கடன் நிறைய வாங்கி வச்சிருக்கேன் சார், ரியல் எஸ்டேட்டில் நான் ஒரு சொத்து வாங்கி வச்சு கடனில் மாட்டிகிட்டு இருக்கேன், அதை விற்க முடியாத சூழ்நிலை இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அந்த சொத்து விற்கும், அதனால் பண வரவுகள் வரும், அதனால் உங்களோட பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கீங்க சார், நான் ஒரு வீடு வாங்கினேன், அதில் தான் கடன் வந்துருச்சு, அந்த இடத்த விற்க முடியல, அந்த வீடை விற்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இடம் விற்கும், வீடு விற்கும். ஏன்னா இந்த இந்த காலகட்டத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இடம் ரேட்டு கம்மியாக போகும், வீடு கம்மியாக ரேட் போகும், அவ்வளோதான் விஷயமே தவிர. ஆனால் அதுலேருந்து வெளில வரத்துக்கான சூழ்நிலையை மட்டும் யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு ஆறு மாதம் வச்சுருந்தா அதனுடைய நீங்கள் எவ்வளோ இஎம்ஐ கட்டுவீங்க, எவ்வளோ கடன்றதை ஒர்க் அவுட் பண்ணிட்டு அந்த ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துட்டு வெளில வர்றது புத்திசாலித்தனம். அந்த புத்திசாலித்தனமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த நூற்றி முப்பத்தொன்பது நாட்கள் இருக்க போகுது. அதே போல் நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். அரசியல்ல நல்ல ஆதாயங்கள் உண்டு. யாரெல்லாம் அரசியல்ல இருக்கீங்களோ அவங்களாம் உயர் பதவி, உயர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் இந்த நேரத்துல முயற்சி பண்ணீங்கன்னா அரசாங்க வேலை கிடைச்சே தீரும். இந்த நூத்தி முப்பத்தொன்பது நாட்கள்ல எக்ஸாம் படிக்கிறது, எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றது, எக்ஸாம் அப்ளை பண்றது, Bank exam, central government exams, state government exams எல்லாம் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். அதுக்கான முயற்சிகளை இந்த சிம்மராசி என்பவர்கள் செய்யலாம். அதுமாதிரி குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய சிம்மராசி என்பவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களாம் என்ன பண்ணலாம், குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் ஆகும், வேறு வழியே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இந்த வக்கர பலனில் கிடைக்க போகுது. அதனால ட்ரீட்மெண்ட் எடுங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்தும் நடக்கலை அப்படின்னு சொன்னவங்களுக்கு தான் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். அதில் குழந்தை பேர் கிடைக்கும். நீண்ட நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய கஷ்டம், குழந்தை இல்லையே அப்படின்ற ஒரு கஷ்டம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்க போகுது. அதுக்கான முயற்சிகளை இந்த சிம்மராசி என்பவர்கள் செய்யலாம். நம்ம சொன்ன பலன்களை எல்லாமே பொது பலன்கள். உங்க ஜாதகத்துல கிரகநிலைக்கு தந்தா போல, திசாபுதி தந்தா போல பலன்கள் மாறுபடும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு நான் வந்து சந்திர திசை நடக்குது சார், ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், ரொம்ப நஷ்டப்பட்டேன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. சில பேருக்கு செவ்வாய் திசை நடக்கும், சில பேர் ராகு திசை நடக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா மொத்தத்தையும் இழந்துட்டு உட்காந்துருக்கோம்னு நினைக்கக்கூடியவங்களாம் உங்க சுயஜாதத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கான அடுத்த முயற்சிகளை முடிவுகளை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும். டீட்டெயிலாக வேணும், தசாபதி உரல் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதினோம்னு கேட்குறீங்க, நோட்டையும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.